அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் மற்றும் மத்திய மாநில அரசுகள் வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக தமிழகத்தில் வழங்கப்பட்டு வரும் 100 நாள் வேலை திட்டத்தில் சென்ற 2024ஆம் ஆண்டில் 319 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கூடுதலாக 17 ரூபாய் உயர்த்தி 336 ரூபாய் தரவிருப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இச்செய்தி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புதிய விதி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு மட்டுமின்றி பிற மாநிலங்களும் 100 நாள் வேலை திட்டத்தின் சம்பளத்தை உயர்த்தி அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக ரேஷன் கார்டில் தொடர் மோசடிகள் நடப்பதாக புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. அதனை சரி செய்யவே மத்திய அரசு சமீபத்தில் ரேஷன் அட்டையுடன் ஆதார் கார்டு இணைக்க உத்தரவிட்டது. இந்த செயல்முறைகளை முடிக்க அரசு மார்ச் 31ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்துள்ளது. ஒருவேளை இந்த கால அவகாசத்திற்குள் ரேஷன் அட்டையோடு ஆதார் இணைத்தல், கைரேகை பதிவேற்றம் செய்தல், KYC சரிபார்த்தல் போன்றவற்றை முடிக்காவிட்டால் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து கார்டுகள் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக வங்கி மோசடியை தடுக்க ரிசர்வ் வங்கி பாசிட்டிவ் பே சிஸ்டம் முறையை செயல்படுத்தும். அதாவது ரூபாய் 50,000க்கு மேல் காசோலைகளை வழங்கும் வாடிக்கையாளர்கள் பயனாளிகளுக்கு அவர்கள் வழங்கிய காசோலைகள் பற்றிய முக்கிய விவரங்களை மின்னணு முறையில் வங்கிக்கு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் இதுவரை பயன்பெறாத பெண்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்றும் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதியவர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என ஏற்கனவே நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ள நிலையில் இந்த மாதம் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் தொகை மேலும் உயர்த்தப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த அறிவிப்பாக ஏப்ரல் 1 முதல் நீங்கள் வீட்டுக் கடன் வாங்கினால் முன்னுரிமை துறையின் கடனின் கீழ் பெரிய நகரங்களில் 50 லட்சம் வரையிலும், நடுத்தர நகரங்களில் 45 லட்சம் வரையிலும், சிறிய நகரங்களில் 35 லட்சம் வரையிலும் கடன் வாங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக பல வங்கிகள் ஏப்ரல் 1 முதல் தங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் கொள்கையை மாற்ற உள்ளன. பிற வங்கிகளின் ஏடிஎம்களில் இருந்து பணம் எடுப்பதற்கான வரம்பு குறைக்கப்பட்டுள்ளது. புதிய விதியின் கீழ் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாதமும் 3 முறை மட்டுமே பிற வங்கியின் ஏடிஎம்மில் இருந்து இலவசமாக பணம் எடுக்க முடியும். அதே சமயம் மே 1 முதல் நிதி பரிவர்த்தனைகளுக்கு கூடுதலாக 2 ரூபாய் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள் LPG cylinder விலைகளை மாற்றி அமைக்கின்றன. ஏப்ரல் 1, 2025 அன்று வீட்டு உபயோகம் மற்றும் வணிக LPG சிலிண்டர்களுக்கான புதிய விலைகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.